ஆண்டவர் இரட்சகருமாகிய Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் மட்டும் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாயிருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்போது நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள். யார் இதை சொன்னதால்? நான்கு குஷ்டரோகிகள். சமாரியா முற்றுகை போடப்பட்ட ஒரு காலகட்டம். சீரிய தேசத்தினாலே இராணுவத்தினால் முற்றுகை போடப்பட்டிருந்த சூழ்நிலையிலே அந்த பட்டணத்திற்கு வெளியே குஷ்டரோகிகள் நான்கு பேர் இருக்கிறார்கள். அங்கு பட்டணத்திலே பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. சாப்பிடுவதற்கு கூட உணவில்லாமல் பல நாட்களாய் ஜனங்கள் தவிக்கிறார்கள். இங்கு வெளியே இருக்கிற குஷ்டரோகிகளுக்கு அப்ப எப்படி சாப்பாடு கிடைக்கும்? அவர்கள் முடிவெடுக்கிறார்கள், ஒன்று பட்டணத்துக்குள் போனாலும் சாக வேண்டும், போகிறதே போகிறோம், சீரிய ராணுவத்திற்குள்ள போவோம், அவள் கொன்றால் கொன்று போடட்டும், இல்லாவிட்டால் ஏதாவது கொடுத்தால் சாப்பிடலாம்னு சொல்லி போகும் பொழுது அங்கு ஒருவருமே காணும். எல்லா காஸ்ட்லி திங்ஸ், தானியங்கள் எல்லாம் நிறைய இருக்குது, நல்லா சாப்பிடுறாங்க. அங்க பார்த்தா நிறைய தட்டுகள், அது இதெல்லாம் பொன், மற்ற நிறைய பொருட்கள் இருக்குது. அதெல்லாம் எடுக்கும்போது அவர்களுக்குள்ளே ஒரு குற்ற உணர்வு வருகிறது. இப்படி நாம் செய்துகிட்டு இருக்கிறோம், நம் தேச பட்டணத்தார் எல்லாமே பயந்து போய் உள்ளே முடங்கி கிடக்கிறார்கள் என்று சொல்லி இந்த நாளை நம்ம போய் அவர்களுக்கு நற்செய்தியை சொல்லுன்னு புறப்பட்டு போறார்கள். குஷ்டரோகிகளை கூட இங்கு கர்த்தர் பயன்படுத்துகிறதை பாருங்கள், எவ்வளவு ஆச்சரியம். அவர்கள் புறப்பட்டு போகிறார்கள். இப்ப ராஜா நம்ப மாட்டேங்கிறார். ஆனாலும் அங்கே பிரதானிகளை அனுப்பி அது உறுதிப்படுத்தின போது அங்கே எல்லாமே உண்மையாக இருக்கிறது. ஏனென்றால் இரவோடு இரவாய் கர்த்தர் யுத்தத்தின் சத்தத்தை, ரதத்தின் இரைச்சல்கள் அந்த சீரிய ராணுவத்துக்குள் அனுப்புகிறார். எல்லாம் பயந்து இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு உயிர் தப்பினால் போதும் என்று ஓடிவிட்டார்கள். எல்லாவற்றையும் சமாரியா பட்டணத்தில் உள்ள ஜனங்கள் வந்து சுதந்திரித்துக் கொண்டு எலிசா தீர்க்கதரிசனம் மூலமாய் உரைக்கப்பட்டதுபடியே அடுத்த அந்த நாள் காலையிலே எல்லாமே பார்க்கும்பொழுது விலை குறைவாக கோதுமை மாவு கிடைக்க ஆரம்பித்து விட்டது. சூழ்நிலை தலைகீழாய் மாறிவிட்டது. இந்த செய்தியை கொண்டு போனது நான்கு குஷ்டரோகிகள். இந்த வாழ்க்கை முடிந்தது, அவ்வளவுதான் என்று போனார்கள். இல்லை, கர்த்தர் அவர்களையும் பயன்படுத்தினார். எவ்வளவு பெரிய கிருபை நிறைந்த ஆண்டவர், நம்மையும் பயன்படுத்த முடியும். ஒரு சம்பவத்தை வாசித்தேன். குறித்த காலங்களுக்கு முன்பாக ஒரு குறிப்பிட்ட பிச்சை எடுக்கிற காரியத்தை தொழிலாக கொண்ட ஒரு மனிதன் குறிப்பிட்ட பகுதிகளில் போய் எடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். அங்க எங்கேயாவது பிளாட்ஃபார்மில் படுத்துக் கொள்வான். சரி, வேறு இடத்திற்கு நீ போகலாம் என்று சொல்லி போகும்பொழுது கொஞ்சம் தூரமாக போய் மலைப்பாங்கான பகுதி, அங்கு நாகரிகமற்ற ஜனங்கள் இருக்கிற இடத்திற்கு போய் கிடத்தா அங்கு பார்த்தால் அந்த ஜனங்களுடைய நிலைமை பார்த்தால் அவனுக்கே பரிதாபமாய் மாறிவிட்டது. எந்த வாகன வசதி கிடையாது, மின்சாரம் கிடையாது, மருத்துவமனை கிடையாது, நாகரிகம், எந்த படிப்பறிவு, கல்விக்கூடங்கள் கிடையாது, ஒன்றுமே இல்லாமல் ஜனங்கள் தவிக்கிறதை பார்த்ததும் அங்குள்ள தலைவர்கள் பொறுப்பாளர்களை பார்த்து, ஏன் இப்படியே இருக்கிறீங்க, பக்கத்துல கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா அந்த கிராமங்கள்லாம் எவ்வளவு வளர்ந்திருக்கிறது, வாகன வசதி, மின்சாரம் இருக்கிறது, கல்விக்கூடங்கள் இருக்கு, மருத்துவமனை இருக்கிறது, அங்க போனா சில மிஷினரிகள் வந்து அங்க தங்கி இருந்து இதை எல்லாவற்றையும் பண்ணி கொடுக்கறாங்க, நீங்களும் போனீங்கன்னா அங்க வருவாங்க, சிலர் அதை அலட்சியம் பண்ணாங்க, போயா நீனே பிச்சை எடுக்கிற, நீ சொன்னதை நாங்க கேட்கணுமான்ட்டு. ஆனால் இவனுக்கு மனசே கேட்கவில்லை. திரும்ப திரும்ப அவர்களை தொந்தரவு பண்ணும்போது இவன் தொந்தரவு தாங்க முடியல என்று சொல்லி அங்க போய் பார்க்கிறார்கள். மிஷினரிகள் இருந்து செய்கிற பணிகளை பார்த்து வியந்து போகிறார்கள். அவர்களை அன்போடு கூட அழைக்கிறார்கள். அவர்களும் அங்கு போய் அந்த சூழ்நிலையை மாற்றுகிறார்கள். அங்கு அவர்களுக்கு வேண்டிய எல்லா வாழ்க்கைக்கு வேண்டிய காரியங்களை செய்து கொடுக்கிறார்கள். நாகரிகம் வருகிறது, கல்வி வருகிறது, மருத்துவமனை வருகிறது, வாழ்க்கையே மாறிவிடுகிறது. பாருங்கள், அதற்கு காரணம் யாரு? சாதாரண பிச்சை எடுத்து வாழ்க்கை ஓட்டி கொண்டிருக்கிற ஒரு மனிதன். ஆண்டவர் நினைத்தால் யாரையும் பயன்படுத்த முடியும். என் நிலைமை இப்படி ஆயிட்ட. சில நேரம் நாமே சொல்லுகிறோம், என் தொழிலே பிச்சை எடுக்கிற மாதிரி ஆயிப்போட்டு எத்தனை நாட்கள் கடன் வாங்கி கொண்டிருப்பேன், எத்தனை நாட்கள் ஒவ்வொருடம் கையேந்துவது, என் நிலைமை இப்படி பரிதாபமாய் போய் கொண்டிருக்கிற, எல்லாம் நஷ்டம்னு சொல்றீங்களா? உங்களை குறித்து ஆண்டவர் நோக்கம் வைத்திருக்கிறார், திட்டம் வைத்திருக்கிறார். இப்படியே வாழ்க்கை போவதில்லை. உங்களையும் கர்த்தர் பயன்படுத்துவார். உங்கள் மூலமாய் ஒரு சமுதாயமே மாற முடியும். தாழ்த்தி ஆண்டவர் ஒப்புக் கொடுப்போம். எங்கள் அன்பின் தகப்பனே, யாரை நீர் பயன்படுத்த வல்லவரப்பா. யோவான் சுவிசேஷத்திலே வாசிக்கிற எந்த ஒரு மனிதனும் பிரகாசிக்கும்படியாய் இந்த உலகத்திலே நீர் ஒளியாய் வந்தீரப்பா. இந்த நாளில் அதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சத்தை நீர் அனுப்புவீராக, இருளை மாற்றுவீராக, நன்மை கட்டளையிடுவீராக. சூழ்நிலைகள் தலைகளாய் மாறட்டும் அப்பா. வறுமைகள் ஒளியட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். எவைகளெல்லாம் இழந்து போனார்களோ, எவைகளெல்லாம் தரித்திரமா மாறி இருக்கிறதோ, ஒவ்வொரு நாளும் யாரையாவது எங்கேயாவது போய் தான் வாங்கி வாழ வேண்டிய நிலைமை, நிர்பந்தமான நிலைமைகள் மாறி ஒரு வளர்ச்சியை, ஒரு முன்னேற்றத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை, நன்மை கட்டளையிடுவீராக. இதுவரை வேதனையும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் தொடர்ந்திருக்கலாம், பலவீனங்கள் தொடர்ந்திருக்கலாம். இந்த நாளிலிருந்து சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறின்படி நன்மை கிருபை தொடரட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதியும், துதிகனமையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். அவருடைய கரத்தில் நம்முடைய வாழ்க்கை கொடுப்போம். நம்மை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்துவார். சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.